வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் அர்த்தநாரீஸ்வரர் உருவம் எப்படி வந்தது என்பதை பற்றி ஒரு அழகான தெய்வீக கதையை பார்க்க போகிறோம். சக்தியின் முதல் பிறவி சதி. நம்முடைய உலகத்தில் சக்தி என்றால் அது இயக்கும் சக்தி. அவளே தெய்வ சக்தியாக அம்மனாக வழிபடுகிறோம். முதன்மை அவதாரமாக அவள் சதி என்ற பெயரில் பிறந்தாள். அவளுடைய தந்தை பிரம்மாவின் மகன் தஷன். சிறு வயதிலிருந்தே சதி சிவனை பேரன்புடன் நேசித்தாள். சிவன் தவம் செய்து கொண்டு ஒளியிலும் இருட்டிலும் இருந்தாள். அவளுடைய பக்தி மிகுந்தது. அதனால்தான் சிவன் திருமணத்திற்கு சம்மதித்தார். தச யாகமும் சதியின் தியாகமும். தஷன் சிவனை நியாயமான வரன் என ஏற்கவில்லை. இருப்பினும் திருமணம் நடந்தது. ஒரு நாள் தஷன் பெரிய யாகம் செய்தார். அதில் சிவனை அழைக்காமல் இகழ்ந்து விட்டார். சதி தன் தந்தையை சந்திக்க சென்றாள். ஆனால் அங்கு தஷன் சிவனை அவமதித்தார். இதனால் சதி மனதில் மிகுந்த வேதனையடைந்தாள். என் கணவனை அவமானப்படுத்திய இடத்தில் நான் உயிரோடு இருக்க முடியாது என்றாள். அவள் யாக குண்டத்தில் விழுந்து தானாகவே உயிர் தியாகம் செய்தாள். அந்த இடம்தான் சதிபீடம் என அழைக்கப்படும் புனித தலம். சிவனின் கோபமும் வீரபத்திரர் தோற்றமும். சிவன் சதியின் மரணத்தை அறிந்து சோகத்தில் மூழ்கினார். அவரது சடையில் ஒரு சமயம் கோபம் வெடித்தது. அந்த சடையில் இருந்து ஒரு சக்தி தோன்றியது. அவரே வீரபத்திரர். வீரபத்திரர் அந்த யாகத்துக்கு சென்று தஷனையும் யாகத்தையும் அழித்தார். அவரை பின்னர் உயிர் தந்து சிவன் சாந்தமடைந்தார். ஆனால் சதி திரும்பவில்லை. சக்தியின் மறுபிறவி பார்வதி. சதியின் உயிர் சக்தியாக வானத்தில் ஓங்கிவிட்டது. அந்த சக்தி இந்த பூமியில் மீண்டும் பிறந்தாள். இந்த பிறவியில் அவள் பெயர் பார்வதி. மலைமன்னன் ஹீமாவான் மேனையம்மாள் ஆகியோருக்கு மகளாக பிறந்தாள். அதனால்தான் அவளுக்கு ஹீமவதி, மலைமகள் என்ற பெயர்களும் உண்டு. பார்வதிக்கு சிறுவயதில் இருந்தே சிவனில் ஈர்ப்பு இருந்தது. அவளுக்கு அது இயற்கையாகவே வந்த பக்தி. பார்வதியின் தவம். பார்வதி தனது இளமையில் தன் பூர்வ ஜென்மம் பற்றிய நினைவோடு இருந்தாள். அவள் சிவனை மீண்டும் திருமணம் செய்ய பெரும் தவம் செய்தாள். அவள் உணவு இல்லாமல் பனிக்காட்டிலும் வெயிலிலும் நின்றாள். மனதை முழுமையாக சிவனிடம் அர்ப்பணித்தாள். பனிக்காடு, மலை எதிலும் அவள் மனம் குலைந்ததே இல்லை. திருமணத்திற்கான பாதை. சிவன் தன் மனதை அடக்கியிருந்தார். சதி மறுபிறவி என்று அறிந்ததும் சோதனை செய்ய தீர்மானித்தார். பார்வதி தவம் செய்வதை சோதிக்க காமதேவனை அனுப்புகிறார். காமன் மயக்க அம்பை விடுகிறார். சிவன் கண்களை திறக்க காமன் சாம்பலாக்கப்படுகிறான். பார்வதி அதனை பார்த்து கலங்கவில்லை.
தனது தவத்தை தொடர்கிறாள். இந்த பரிசோதனையை தாண்டிய பார்வதிக்கு சிவன் உண்மையான தன் ரூபத்தில் தோன்றி திருமணம் செய்ய சம்மதிக்கிறார். கைலாயத்தில் தேவர்கள், முனிவர்கள், யாட்சர்கள் எல்லோரும் கூடி மகிழ்ச்சி கொண்டாடுகிறார்கள். அர்த்தநாரீஸ்வரர் ரூபம். சிவன் பார்வதியை தனது பாகமாக ஏற்க முடிவு செய்கிறார். அப்போது சிவன் தன்னுடன் பார்வதியை உடலை பகிர்ந்து ஒரு பாகம் பெண் வடிவமாக ஏற்படுத்துகிறார். இடப்பக்கம் பார்வதி, வலப்பக்கம் சிவபெருமான். இரண்டும் இயங்கும் சக்திகள் ஒன்றாகி தோன்றுகிறார்கள். இதுவே அர்த்தநாரீஸ்வரர் உருவம். திருவண்ணாமலை, திருச்செங்கோடு, தில்லையில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில்கள் உள்ளன. இந்த கதை நமக்கு சொல்லும் முக்கியமான பாடம், உண்மையான அன்பு என்றால் பொறுமையும் பக்தியும் வேண்டும். வாழ்க்கையில் சோதனைகள் வரும், ஆனால் நாம் மனதை உறுதியாக வைத்தால் வெற்றி நிச்சயம். பக்தி உண்மையென்றால் கடவுள் கூட சோதித்து நமக்கு அருள் தருவார். இந்த உலகத்தில் நாம் யாரும் தனிமைதான் என்று நினைக்கிறோம். ஆனாலும் நம் உண்மையிலேயே பாதியாய்த்தான் இருக்கிறோம். அந்த பாதி உணர்வையும் அந்த பூரணத்தையும் இணைத்து காண்பதுதான் அர்த்தநாரீஸ்வரர். இது ஒரு கதை மட்டுமல்ல, இது நாம் வாழ்க்கையின் தத்துவமும் ஆன்மீக உண்மையும். இந்த ஆன்மீகமான கதையை கேட்டதற்கு நன்றி நண்பர்களே. உங்கள் மனதில் அமைதி, வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்து வாழ சிவசக்தி அருள் புரியட்டும்.